இன்பத்துப்பால் அதிகாரம் 110 குறிப்பறிதல். இருநோக்கு இவளுங்கண் உள்ளது ஒரு நோக்கு நோய் நோக்கொன் றந்நோய் மருந்து. கண்களவு கொள்ளும் சிறுநோக்கங் காமத்தில் செம்பாகம் அன்று பெரிது. நோக்கினாள் நோக்கி இறைஞ்சினாள் அஃதவள் யாப்பினுள் அட்டிய நீர். யாநோக்குங் காலை நிலநோக்கும் நோக்காக்கால் தாநோக்கி மெல்ல நகும். குறிகொண்டு நோக்காமை அல்லால் ஒருகன் சிறக்கணித்தாற் போல நகும். உறாஅ தவர்போல் சொலினும் செறார் அச்சொல் ஒல்லை உணரப்படும். செறாஅ சிறுசொல்லும் செற்றாற்போல் நோக்கு உறாஅர் போன்றுற்றார் குறிப்பு. அசையற்கு உண்டாண்டோர் ஏயறியான் நோக்கப் பசையினள் பைய நகும். ஏதிலார் போலப் பொது நோக்கு நோக்குதல் காதலர் கண்ணே யுள. கண்ணொடு கண்ணிணை நோக்கொக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல. என் பெயர் க.மகா ஹர்ஷிதா. நான் மேலப்பாளையம் குறிச்சியில் உள்ள மாநகராட்சி ஆரம்பப்பள்ளியில் 3ஆம் வகுப்பு படிக்கிறேன். நன்றி.